ஊரே கூடி இருக்குங்க. அழகர் கோயிலே நிரம்பி கூட்டத்தால வழிய போகுதுன்னு நினைக்கிறேன். டைலாக் பேசிடவா? மைக் போட்டாச்சா? சூப்பரான திருவிழாக்காக இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கிற ஒரு விஷயம்.
பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது.
இன்னைக்கு ஃபுல் டே இங்கதான் இருக்க போறோம். மதுரைனாலே திருவிழாக்கும் சோறுக்கும் பஞ்சமே இல்ல. எப்படி சித்திர திருவிழா ரொம்ப பிரம்மாண்டமா சிறப்பா நடக்குமோ அதே மாதிரி பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி கதவு திறக்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரே வாட்டி நடக்கிற ஒரு நிகழ்வு.
தோசை, அப்பம், அதிரசம் வாங்கியிருக்கோம். விபூதி வச்சுட்டு அடுத்த பிரசாதம் சாப்பிடு. சுட சுட இருக்கு வேற.
மதுரை மக்களும் மதுரை திருவிழாவும் மதுரை சோறும் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம் இல்ல.
நம்ம திருவிழா ஞாயிறு காலை பதினோரு மணிக்கு நமது புதுயுகத்தில்.